எல்லாமே உனக்கு பாதியில வந்தது. பாதியில வந்த எல்லா சொந்தங்களும் பாதியிலே உன்னை விட்டு கடந்து போகும். அளவு கடந்த பாசத்தை தயவு செய்து யாரிடத்திலும் காட்டாதீர்கள். உள்ள வச்சுக்கிடுங்க. நான் பாசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லல, பாசத்தை வெளியில் காட்டாதீர்கள். அந்த பாசத்தை நீங்கள் வெளியில் காட்டுகிற போது அதை உங்களால் தாங்க முடியாது, இழப்பு என்று ஒன்று வரும்போது. Praise yeshua. அதனாலதான் வேதம் சொல்லுது, ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு. இந்த இழப்பு வந்துவிட்டால் ஆத்துமாவில சோர்வு வரும். இந்த சோர்வை குறித்து, சோர்வு எதனால் வருகிறது என்பது இந்த இளைப்பினால் வருகிறது. முக்கியமாய் சங்கீதம் 39:10 நீங்கள் வாசிக்கிற போது,
என்னிலிருந்து உம்முடைய வாதையை எடுத்து போடும்.
என்னிலிருந்து, நல்ல கேளுங்க, உம்முடைய வாதையை எடுத்து போடும். அப்ப என்ன நடக்குது இங்க? பாட்டு வேற பாடுவீங்களே, வாதை எந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, அப்படிதானே? பொல்லாப்பு, நல்லா பாடுங்க அப்போ. ஆனா தேவன் வச்சிருக்கிற ஆப்பு உன் உடம்புக்குள்ளால வாதை இருக்குமா? தாவீது சொல்லும் போது சொல்றான், மறுபடியும் அந்த சத்தமா வாசிங்க,
என்னிலிருந்து உம்முடைய வாதையை எடுத்து போடும்.
என்னிலிருந்து உம்முடைய வாதையை எடுத்து போடும்,
உமது கரத்தின் அடிகளால் நான் சோர்ந்து போனேன்.
உம்முடைய கரத்தின் அடிகளால் நான் சோர்ந்து போயிருக்கிறேன். அப்ப ரெண்டு பிரச்சனை உன்கிட்ட இருக்குது. என்ன? ஒண்ணு வாதையாகிய சத்துரு, ரெண்டாவது சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை அடிக்கிற அடி. எப்படி நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், தேவன் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், பாசமுள்ளவர். அவர் ஒரு கன்னத்தில் அடித்தார், மறுகன்னத்தை காட்ட சொன்னார். காட்டு. அப்ப ஒரு பக்கம் அடிக்கிறார்ல, இன்னொரு பக்கம் காட்டு. அவர்கிட்ட மட்டும் காட்ட தெரியாதுல்ல. ஆமென். இது நமக்கு வசனம் நமக்கு தெரியல, இங்கதான் சிக்கல். ஏதோ ஒன்னாம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு ஸ்கூல்ல ஆனா அவன் நான் சொல்லிக் கொடுக்கிற மாதிரி முதல்ல பைபிள் எடுத்த உடனே கிறிஸ்தவமா இயேசு சொன்னார், ஒரு கன்னத்தில் அடித்தால் மறுகன்னத்தை திருப்பி காட்டு என்று சொல்லி, இது நம்மகிட்ட உள்ள ஏறி போச்சு. இல்ல, அவருடைய குணம் உனக்கு புரியல, அவருடைய பிரசங்கம் உனக்கு தெரியல, அவருடைய போதனையை பற்றி ஆழமான கருத்து உனக்கு புரியாததுனால நீ இப்படியே சொல்லிட்டு இருக்கிற. அவர் ஒரு வாட்டி சொன்னார் தெரியுமா, நான் கெட்சிக்கிற சிங்கம் பட்சிக்கிற என்னன்னு சொன்னாரு. புரியுதா? இது நமக்கு ஒரு நாளும் தெரியாதே. ஆமீன். என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? இந்த குணத்தை என்னைக்காவது புரிஞ்சிருக்கிறீங்களா? எல்லா நாளும் கேட்கறது, ஆண்டவரே நீர் ஒரு கன்னத்தில் அடித்தால் மறுகணத்தை காட்டுகிறவர். இல்லைங்க, அது சும்மா, அது சும்மாங்க. கொஞ்ச நாள்ல பார்த்தீங்களா, பாவம் செஞ்சா உன்னை மன்னிச்சுக்கிட்டே இருப்பாருன்னு தானே பார்த்தீங்க. அவர் மன்னிக்கிறவர் தானே இல்லையா? பரவாயில்ல, பார்த்தீங்களா? ஏன்னா இதைத்தான் இன்னைக்கு உலகம் கற்றுக் கொடுக்குது. பாவம் செய்தால் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கொடுத்துருவார். நீதிமான் 7 முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான். இதைத்தான் கற்றுக் கொடுக்குறாங்க. பைபிள் அப்படி சொல்லல, அது பழைய ஏற்பாட்டில். என்னைக்கு அவர் அடிக்கப்பட்டாரோ, என்னைக்கு அவர் ரத்தம் சிந்தினாரோ, என்னைக்காக உனக்காக மரித்தாரோ, என்னைக்கு உனக்காக மரித்து உயிர்த்து எழுந்தாரோ, அதற்கு பின்பு உனக்கு இரண்டாவது முறை மறுபடி மன்னிப்பு இல்லை. ஒரு முறை அவருக்குள் நீ கடந்து வந்தால் மன்னிப்பார். இது இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்துக்கு தெரியல. என்ன பண்றது? எதையோ கற்றுக் கொடுக்குறாங்க, எதையோ கத்துக்கிறாங்க. இல்ல, சத்தியத்தை சத்தியத்தின்படி கற்றுக் கொடுக்கணும். ஒரு முறை பிரகாசிக்கப்பட்டு பரமை ருசி பார்த்த பின்பு அவன் மறுபடியும் என்ன செய்ய முடியாதான்? தன்னை புதுப்பிக்கிறது கூடாத காரியமா? சொல்லியாச்சுல்ல, ஏன் நமக்கு புரியல? அந்த வசனத்தை ஏன் பிரசங்கம் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அதை பிரசங்கம் பண்ணா ஆள் வராது, அதை பிரசங்கம் பண்ணா பணம் கிடைக்காது, அதை பிரசங்கம் பண்ணா ஊழியக்காரன் பணக்காரனாக முடியாது. இதுதான் கான்செப்ட். என்னை பார்த்து ஒரு நாள் சுமார் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா, ஆமாம், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், ஒரு ஐயா வந்து என்கிட்ட பேச முடியாதுன்னு என் மனைவிட்ட போய் பேசினார். சிஸ்டர், உங்கள் வீட்டுக்காரர் சரியில்லை, என் பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துட்டேன், உங்கள் பிள்ளைய ஸ்கூலில் சேர்க்க முடியல பார்த்து, எதுக்கு தெரியுமா? உங்கள் மாப்பிள்ளை இந்த வெட்டுக்கத்தி போல் நின்று வெட்டிக்கிட்டே இருக்கிறாரு, எவன் கொடுப்பான்? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேச சொல்லுங்க, அப்போ தானே நல்லா பேசுவார், செய்தியெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பேச சொல்லுங்க, அப்போ தான் ஏதாவது கிடைக்கும், வேற இல்லைன்னா கிடைக்காதுங்க. என் பிள்ளைய ஸ்கூலில் சேர்த்துட்டேன், உங்கள் பிள்ளைய கதி என்ன? ஒரு வருஷம் போச்சுல? ஆமாம், உண்மைதான், ஒரு வருஷம் போச்சு. ஆனால் என் தேவன் இன்னைக்கு என் பிள்ளை எடுத்து உபயோகப்படுத்துகிறார் அல்லவா? Praise yeshua. அவருடைய சித்தத்தின்படி அவர் நடத்துகிறார். ஏன்? சத்தியத்தை சத்தியத்தின்படி போதிக்கிறதுனால.
சத்தியத்துக்குள்ளால என் தேவன் என்னை நடத்துகிறபடியினால் என்னுடைய சந்ததியை அவர் அவருடைய சித்தத்தின்படி நடத்தி கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை, நான் ஒத்துக்கிறேன். நீ அதை செஞ்சு பாரு. Praise yeshua. ஆனா முதல்ல ஞாபகப்படுத்திக்க, என்ன உன்னிட்ட உன்னை உபத்திரவப்படுத்த ஒரு வாதை இருக்கு. இதுக்கு மேல நீ பாவம் செஞ்ச தப்பு பண்ண அப்படின்னா அவர் உன்னை அடிப்பார். முதல்ல அடிக்கிறது யாருன்னே தெரியாது, அது வேற கதை. 7:3 நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அடிக்கிறவராகிய. சரியா? இருக்கட்டும், அது வேண்டாம், நான் போகல. அப்போ அடிக்கிறவர் யாருன்னு தெரியலையே. இப்ப அவர் சொல்றாரு, நான் தான் உன்னை அடிக்கிறதுக்காக கையை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது சொல்றாரு, சங்கீதம் 38:4 வாசிங்க,
என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாக பெருகிற்று,
நல்ல கேளுங்க. என்னுடைய அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாக பெருகிட்டு
அவைகள் பார சுமையைப் போல
அவைகள் பார சுமையை போல.
என்னால் தாங்கக்கூடாத பாரமாயிற்று.
ஹலோ, என்ன பாரம் தெரியுமா? இது நெல்லு மூட்டை இல்ல, கிழங்கு மூட்டை இல்ல, பாவ மூட்டை. என் பாவம் எல்லாம் போயிடுச்சு, நான் இப்ப கர்த்தர், அது வேற. பாவம் எல்லாம் போனதுன்னு சொன்னா கூட பரவாயில்ல, நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், சபையில் போனேன், ஞானஸ்நானம் எடுத்தேன், தேராபாரா தேராபாரா என்று சொன்னேன், ஆனபடினால் நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன். என்ன பைத்தியக்காரம்! கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? ரட்சிப்புனா என்ன தெரியுமா? விடுதலை. எவ்வளவு நிஸ்சாரமா சொல்லிட்டு போறாங்க தெரியுமா? ரட்சிக்கப்பட்டு விட்டேன். ரட்சிக்கப்பட்ட பின்பு எப்படி நீ பாவம் செய்வ? ரட்சிக்கப்பட்ட பின்பு எப்படி நீ விழுந்து போவாய்? நீ இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. ரட்சிப்பின் படிகளில் நீ கடந்து போக முயற்சி செய்கிறாய், அவ்வளவுதான். ரட்சிக்கப்பட வேண்டும் என்கின்ற விருப்பம் உன்னிடத்தில் இருக்கிறது, ஆனால் அதற்கு எதிர்மறையான காரியங்கள் உனக்குள் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. பவுல் சொல்லும் போது சொல்லுவான், நான் நன்மை செய்ய விரும்புகிறேன், ஆனால் எனக்குள் வாசமாயிருக்கிற பாவம் அந்த நன்மையை செய்ய விடவில்லை. சொன்னானா இல்லையா? அதெல்லாம் உனக்கு மறந்து போகும்ல. ஆமா, இதான் உண்மை. நமக்கு மறந்துடும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, தேவன் என்னோடு கூட இருக்கிறார், தேவன் என்னோடு கூட இருக்கிறார், தேவன் என்னோடு கூட. நான் நேற்று ஒரு வீட்டில் ஜெபம் பண்ண போனேன். பிரேயர் போன இடத்துல அந்த பிள்ளை சொல்லுது, எனக்கு இப்ப பிசாசை கண்டு பயம் இல்லை, கடவுள் நல்ல பலத்தை கொடுத்துருக்கிறார், ரைட். ஆனா பிசாசு என்ன செய்வான் தெரியுமா? இந்த மூலையிலிருந்து கத்துவான், அப்புறம் அந்த மூலையில மேல இருந்து கத்துவான்.
ஏன்டா இந்த பிள்ளைக்கு பயம் இல்லையா, அப்புறம் ஏன் அவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்பதான் அந்த பிள்ளை சொல்லுது, எப்போ வருவான் தெரியுமா, நான் நல்லா முட்டி போட்டு இருந்து ஜெபம் பண்ண வரமாட்டான், சத்தமே கேட்காது, அவனுடைய கிரியா இருக்காது. நான் எப்போ கால் வலிக்குது இல்லை குறுக்கு வலிக்குதுன்னு நினைச்சு சேர்ல உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவேனோ அப்ப அவன் அவன் வேலையை காட்டுவான். ஆனா நான் சொல்லுவேன், ஏ உன்னால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. நான் கேட்கிறேன், எதுக்கு அப்ப அவன் வரான்? உங்களுக்கு புரியல? உன் சுயம் எப்ப ஜெபத்துல தெரியுதோ, உனக்கு குறுக்கு வலின்னு சொல்லிட்டு எப்ப ஜெபத்துல உனக்கு தெரியுதோ, எப்ப கால் வலின்னு ஜெபத்துல உனக்கு தெரியுதோ, அப்ப நீ என்ன செய்யற? உன் வலியை போக்குறதுக்கு சேர்ல உட்கார்ந்து இருக்கிற. நீ சேர்ல உட்கார்ற நேரம் பிசாசுக்கு அது ஆதாயமாகுது, ஒரு மனம் போகுது. ஆறு அப்படின்னா பிசாசின் கிரியை உனக்கு புரியுது. இதானே உண்மை. நான் அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன், அப்ப நான் ஒரு மனம் இருக்காது இல்ல மக்களை, சேர்ல போய் உட்கார்ந்தா? ஆமா இருக்கு. அப்ப அதனால தான் மாமனார் வர்றாரு. நமக்கு புரியல. நீ இருக்கிற முறையில இருந்தா அவன் உன்னை திரும்பி பார்க்க மாட்டான், பயந்து ஓடுவான். இது முதல்ல புரியணும். நான் அந்த பிள்ளைக்கு சொல்லலை, இப்ப உனக்கு சொல்றேன். ஏன் நம்மகிட்ட ஏன் போராடுறான் பிசாசு? நம்மகிட்ட அந்த விசுவாசம் இல்லை, அந்த வைராக்கியம் இல்லை, அந்த உணர்வு இல்லை. ஆமென். கேட்டா நான் நல்லா ஜெபம் பண்றேன். பாஸ்டர் வந்து ஜெபத்தை பற்றி பேசாம இருந்தா, விசுவாசத்தை பற்றி பேசாம இருந்தா அவர் எனக்கு அப்பா, நான் அவருக்கு பிள்ளை. அவர் எப்ப விசுவாசத்தை பற்றி, ஜெபத்தை பற்றி, உபவாசத்தை பற்றி என்கிட்ட கேட்கிறாரோ அப்ப இவனுக்கு வேற வேலை வெட்டியே இல்லை. இப்ப அப்பான்ற ஸ்தானம் இவன் ஆயிப்போம். கான்செப்ட் புரியுதா? இதான் உண்மைங்க. ஏன்னா உங்ககிட்ட பாசமா இருக்கணும்னா என்ன செய்யக்கூடாதுன்னா, உங்களுடைய பர்சனல் ஜெபத்தை பற்றி கேட்கக்கூடாது, உங்களுடைய விசுவாசத்தை பற்றி கேட்கக்கூடாது. வேதம் சொல்லுது, பாவ மூட்டை உன் தலையில உட்கார்ந்து இருக்குது, உனக்கு புரியல. இந்த பாவ மூட்டை எப்ப போகும்? நீ ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற போது, உபவாசிக்கிற போது, யாவாகிய யாஷுவா மேசியாவை நோக்கி அவருடைய ரத்தத்தினால் கழுவப்படுகிற போது அது போகும். எப்படி கழுவுவாரு? கழுவவே மாட்டார்ல. ஏன்னா இன்னும் உனக்கு பயம் வரல, அவரை குறித்து பயம் வரல. Praise yeshua. அவரை குறித்து உள்ள ஒரு பயம் எனக்குள்ளால இருக்குமானால் நான் அவரை கண்டு அஞ்சி நடக்கும் போது அவருக்கு எதிரடியான காரியங்களுக்குள் நான் கடந்து போவதில்லை. Praise yeshua. இப்ப பாவத்தின் தண்டனையினால் சோர்ந்து போகிறோம் என்பதை மறந்து போகிறோம். சோர்வு எதனால வருது? பாவத்தின் தண்டனையினால் வருது.
மார்க்கு சுவிசேஷம் அதனுடைய 9வது அதிகாரம் 18வது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது.
ஆமென்,
அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான்.
ஆமென், பிரைஸ் yeshua,
அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமல் போயிற்று என்றான்.
ஆமென். அடுத்த போராட்டம் சோர்வு. பிசாசு பிடிச்சா வரும். சோர்வு எதனால வருதுன்னு தெரியல. ஜெபம் வரலன்னு சொல்றீல்ல, உபவாசிக்க முடியலன்னு சொல்றீல்ல, காரணம் இங்க தான் இருக்குதுங்க. அடுத்த போராட்டம் பிசாசு அவனை அலக்களித்து அவன் நுரை தள்ளுகிற போது, அலக்களிக்கப்பட்டு விழுந்து கிடக்கிற போது அவன் மறுபடி எழுந்தால் அவன் சோர்ந்து போயிருப்பான். இந்த சோர்வு எதனால வருகிறது? பிசாசின் போராட்டத்தினால் வருகிறது. இன்னைக்கு அநேகருடைய சரீரத்தில் போராட்டம், குடும்பத்தில் போராட்டம். அப்புறம் எப்படி நீ யாவு ஆகிய யாசுவ மேசியாவுக்குள்ள இருப்ப? புருஷன்ட்ட போராடுது, பொண்டாட்டிட்ட போராடுது, பிள்ளைகிட்ட போராடுது. ஏன் போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏன் வாழ முடியல? அதை பற்றி யோசிக்கவே மாட்டோம். போராட்டம் இருந்தாலும் பாஸ்டர் மட்டும் போராட்டம்னு சொல்லிடக்கூடாது. அவருக்கு கண்ணுக்கு தெரியாம ஏதாவது போராட்டம் இருந்தா பரவாயில்லை. ஆனா என்ன பண்றது? நான் இன்னைக்கு தான் ஒரு வசனத்தை யோபுல வாசிக்கிறத நானும் கேட்டேன், நீங்களும் படிச்சீங்க. என்னன்ட்டு மேல கூடு கட்டிருப்பானா, அங்க இருந்துட்டு பார்ப்பானா, பூமியில இருக்கிற இறை தெரியுமா? அவன் கண்ணு அவ்வளவு கூர்மை. அதுபோல இந்த பலிப்பீடத்துல பலி செலுத்துகிறவனுக்கு கண் கூர்மை ஜாஸ்தியா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவன் கண்ணை எப்படிதான் வச்சிருக்கிறாரு எங்க அப்பா தெரியல. அவன் மட்டும் எங்கேயோ இருந்து பார்க்கறான், அவன் கண்ணுக்கு எல்லாமே தெரியுதே. என்ன பண்றது? கழுகு கண்ணு அவனுக்கு தான் கொடுத்துருக்கிறாரு. இவனை நீ முதல்ல இந்த பலிப்பீடத்துல இருந்து மாத்தணும். அவன் மாறினாதான் இந்த மக்களுக்கு சந்தோஷம். பிரைஸ் yeshua. அல்லேலூயாவே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அல்லேலூயா. இதானே வேணும். ஏன்னா நமக்கு கண்ணு குருடா இருக்குது, அவனுக்கு கண்ணு தெளிவா இருக்குது. என்ன பண்றது? பிரைஸ் yeshua. எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்குது, எப்படித்தான் இவனுக்கு கண்ணோ, இந்த கண்ணு சரியில்லை இவனுக்கு, கண்ணை வச்சு நம்மளையும் பார்க்கறானே. பிரைஸ் yeshua. நல்லா புரிஞ்சுடுங்க. பிசாசினால அவனுக்கு உபத்திரவம், பாவத்தினால உபத்திரவம், ஆனபடினால் நீ சோர்ந்து போற, மறந்துடாத. சோர்வுக்கு காரணங்கள் முதல்ல தெரியணும். சோர்வு வர நேரம் நீ தேவ சமூகத்தோடு ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடுவ.